வாசுகி கல்யாண மண்டபம். அன்றைய கல்யாண பரபரப்பில் காலை நேரம். சமையல் கலைஞர்கள் தங்கள் பணியை செய்து கொண்டிருக்க 60 வயது மதிக்கத்தக்க ஒருவர் சாம்பார் கொதிக்கும் இடத்தில் வேலை செய்து கொண்டிருக்கிறார். அங்கே சாம்பார் மட்டும் கொதிக்கவில்லை, அவரது மனமும் விசும்பி விசும்பி அழுகிறார். ஏன் என்னாச்சு உங்களுக்கு? ஏன் கண் கலங்கி இருக்கு? ஏதாவது கண்ணுல பட்டுட்டா? அருகில் இருந்த உதவியாளர் இவரை பார்த்து கேட்டார். ஆமாய்யா, என் பெண் கண்ணுல பட்டுட்டாயா, என் பெண்ணை பார்த்தேன் இங்க என சொல்லி அழத் தொடங்கினார். போய் பேச வேண்டியது தானே என கூறிவிட்டு, சரி சரி வேலையை பாருங்க, முதலாளி வரார், ஏதாவது சொல்ல போறார் என கூறி சென்றார். முதலாளி கிட்ட வந்து, என்ன சங்கரா, சாம்பார் கொதி வந்துடுத்தே, இறக்கிடு, ஏன் ஒரு மாதிரி இருக்க, என்னாச்சு என்றார். 20 வருடம் முன் பிரிந்த தன் மனைவி மற்றும் பெண்ணை பார்த்ததாக கூறினார். எங்கே என்றார். இங்கேதான், மண்டபத்திலே. அப்புறம் என்ன, கூப்பிட்டு பேச வேண்டியது தானே என்றார். கல்யாண பெண்ணே அவள்தானே முதலாளி என்று கதறி அழுதார். என்ன சொல்றீங்க? மீனாமா உங்க மனைவியா? இந்த ஊர் தாசில்தார் அவங்க. இவங்க சொல்லிதான் மாப்பிள்ளை தம்பி நமக்கு சமையல் ஆர்டர் கொடுத்தார். சரிப்பா, உன் வேலையை நிறுத்து, நீ போய் உன் மக கல்யாணத்தையாவது கண் குளிர பாரு, நான் வேற ஆளை இங்க அனுப்புறேன் என்று கூறி சென்றார். அருகில் இருந்த மாப்பிள்ளை தோழன் இவர்கள் பேசியதை கேட்டுவிட மாப்பிள்ளைக்கு தகவல் போனது. என்னடா சொல்ற, கல்யாண நேரத்துல? நான் என்ன பொய்யா சொல்றேன்? அவங்க பேசினதை தான் சொன்னேன் என்றான். அவங்க அம்மா சுமதிக்கு அப்பா இல்லைன்னு அன்னைக்கே சொன்னாங்கடா. இது என்னடா புது குழப்பமா இருக்கு? நீ ஒன்றும் டென்ஷன் ஆகாத, நான் போய் அவரை இங்க அழைச்சிக்கிட்டு வரேன், பொறுமையா கேட்டு பின் முடிவெடுப்போம் என்று கூறி நண்பன் சென்றான். தம்பி, நீங்க எதுவும் தப்பா நினைக்காதீங்க, நான் அவரை ஓரமா உட்கார்ந்து பார்க்க சொன்னேன், தப்பு தான், இப்ப வெளியே போக சொல்லிடுறேன், நீங்க முகூர்த்தத்துக்கு ரெடியாகுங்க என்றார் சமையற்காரர்களின் முதலாளி. இல்லைங்க, அவர்கிட்ட நான் பேசணும், நீங்களும் இருங்க என்றார் மாப்பிள்ளை. என்ன குழப்பம் சொல்லுங்க. சார், எனக்கு 40 வயது இருக்கும், அப்போ சுமதிக்கு 6 வயது இருக்கும். கொஞ்சம் இல்லை, நிறைய குடிப்பேன். வேலை இழந்து நான் வெட்டியாக ஊர் சுற்றியதால் என் மேல் உள்ள கோபத்தில் மனைவி தன் குழந்தையுடன் என்னை விட்டு பிரிந்து சென்று விட்டாள். நானும் பல இடம் தேடி அலைந்தேன். எங்கு மாற்றலாகி போனார் என தெரியவில்லை. பிள்ளையையும் அவளையும் அதன் பின் பார்க்கவில்லை. 2 வருடம் கழித்து என்னை மறுவாழ்வு இல்லத்தில் சேர்த்தனர். நானும் நலம் பெற்று அதற்கு பின் இவரிடம் சமையல் வேலையில் சேர்ந்து இன்று வரை அவருடன் தான் இருக்கின்றேன். இப்போதெல்லாம் அவர் குடிப்பதும் இல்லை. நாங்கள் சென்னையிலேயே அதிகம் ஆர்டர் எடுப்பதால் இந்த ஊருக்கு நாங்கள் வந்ததே இல்லை. அடிக்கடி மனைவி மகள் நினைப்பிலேயே வாடிடுவார். நல்லா வாழ்ந்திருக்க வேண்டிய மனிதர் தனது குடியினால் பிரிந்து விட்டார். இப்பொழுது மனைவியை பார்த்ததும் மகளை கல்யாண கோலத்தில் பார்த்தும் அவர் ஏதோ அப்படி பேசிவிட்டார். நாம் ஏதும் புதிதாக பிரச்சனை கொடுக்க வேண்டாம் என்றார் முதலாளி. இல்ல, நான் அத்தைக்கிட்ட பேசணும் என்றான் பிடிவாதமாக. வேணாம் தம்பி, என்னை மன்னித்து விடுங்கள், நான் இங்கிருந்து போய்விடுகிறேன். என்னால் கல்யாணம் நின்றால் இன்னும் வெறுப்பு என்மேல் அதிகமாகத்தான் ஆகும். அவர்கள் நன்றாக இருக்கட்டும் என மாப்பிள்ளை காலில் விழப்போனார். தடுத்துவிட்டு நேராக சுமதியின் அம்மாவிடம் சென்றார் மாப்பிள்ளை.
என்னங்க சுமதி அம்மா என்றார் மாப்பிள்ளை. அத்தைன்னு கூப்பிடுங்க மாப்பிள்ளை என்றார் சுமதியின் அம்மா. நான் அத்தைன்னு கூப்பிடுறது உங்க பதிலில் தான் இருக்கு. சுமதிக்கு அப்பா இல்லைன்னு ஏன் பொய் சொன்னீங்க மாப்பிள்ளை என தயங்கினாள். 20 வருஷமா கூட இல்லாதவரை இல்லைன்னு தானே சொல்லணும். எல்லாம் எனக்கு தெரியும். அப்பா கூட இல்லாத சோகம் எப்படி இருக்கும்னு நான் அனுபவிச்சிருக்கேன். எனக்கு வரப்போகிற மனைவி இதுவரை அனுபவிச்சது போதும். இனி அவள் அந்த வலியை அனுபவிக்க கூடாது. அதனால என்ன செய்ய போறீங்க மாப்பிள்ள என பயந்தாள். உங்களுக்கு மறுபடியும் கல்யாணம் செய்ய போகிறோம் என்றான். மாப்பிள்ள என ஆவேசமாக கத்தினாள். 60ஆம் கல்யாணம் தான், இவர்தான் மாப்பிள்ள, ஓகேவான்னு பார்த்து சொல்லுங்க அத்தை என்றார். தன் தவறை உணர்ந்து திருந்தி தங்களை காணாமல் 20 ஆண்டுகளாக உழைத்து கொண்டு இருக்கிறார். அவரை மன்னித்து ஏற்றுக்கொள்ளுங்கள். இனியாவது உங்களுக்கான வாழ்க்கையை வாழுங்கள். சொன்ன மாதிரி அவரை மாப்பிள்ளை போல் அலங்கரித்திருந்தார்கள் அவனின் நண்பர்கள். முகூர்த்த நேரம் முடிய போகுது, மாப்பிள்ளை அழைச்சிண்டு வாங்க என்றார் ஐயர் வழக்கத்திற்கு மாறாக. முதல்ல இவங்களுக்கு மாங்கல்யத்தை எடுத்து கொடுங்க என்றார் மாப்பிள்ளை. காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினர். ஒரே மேடையில் இணைந்தன 4 மனங்கள். நனைந்தன அனைவரின் விழிகளும்.